முத்து எல்லாரும் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இனி அடுத்து முத்து ஃபேமிலி தான், அவன் ஃபுல்லாக ரெடி ஆகிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க சௌந்தர்யாவும் ரயானும். உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, அப்படி சிரிச்சுட்டு, எனக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா மஞ்சள் பூசின முகத்தோட சிரித்த முகத்தோட வந்து க்யூட்டாக உட்காந்துருக்கோம் எங்கள் அம்மா, அவ்வளோதான், எனக்கு கவலையே இல்லை, எனக்கு இங்கெல்லாம் எதுவும் முக்கியம் இல்லை, வீட்டுக்கு போய் எங்கள் அம்மாவை எப்படி கவனிச்சுக்கிறேன், இனிமேல் அதுதான் எனக்கு முக்கியம். இவ்வளோ நாள் என்ன புடவை வாங்கி கொடுத்துருக்கேன், பெட்ஷீட் வாங்கி கொடுத்துருக்கேன், மத பொருட்களை வாங்கி கொடுத்துருக்கேன், ஆனால் இனிமேல் எனக்கு அம்மாவை நல்லா பார்த்துக்கணும், அதுதான், அதுக்கு தான் நான் வெயிட்டிங் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னோடனே சௌந்தர்யா ரயன் அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. நீ எந்த ஊர் தமிழாக பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்டோடனே ரயான் சொல்கிறாரு, நீ என்கிட்ட கேட்குறதுக்கு அதை நீ முத்துக்கிட்டே கேளு அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, நான் வந்து தென் மாவட்டங்கள் அங்கே காரைக்குடி அங்கெல்லாம் இப்படி தான் பேசுவாங்க, கோயில்பட்டி தாண்டினதுக்கப்புறம் இன்னும் தமிழ் கொஞ்சம் இன்னும் மாறிடும், திருச்செந்தூர், த தமிழ் நாகர்கோயில், தமிழ்நாடு சாரி திருநெல்வேலி அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் வேறு தமிழாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. செம்ம ஹாப்பியாக ரெடி ஆகிட்டு இருக்காரு. மீன்வைல் அருணுக்கு ஒரு ஆறுதல் சொல்கிறாரு. இது வந்து தீபக் அண்ணாவோட வீட்டில் உள்ளவங்களோட பெர்ஸ்பெக்டிவ். இப்போ நானும் விஷாலும் சண்டை போட்டால் எங்கள் வீட்டில் இருந்து வந்தால் இருந்தாலும் விஷால் நீ இப்படி சண்டை போட்டியப்பான்னு சொல்லுவாங்க, ஆனால் தப்பு என் மேலேயா இருக்கும். ஸோ அது நீ அதாவது சியரப் பண்ணுங்கிற மாதிரி இன்டெரக்டாக அருணுக்கு ஒரு ஆறுதல் சொல்கிறாரு. இதான் இப்போதைக்கு லைவ்ல நடந்துட்டுருக்கு. அடுத்ததாக மஞ்சரி ஃபேமிலி வரதுக்காக வெயிட்டிங். வந்தோடனே அப்டேட்ஸ் கொடுக்குறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.